இப்போ இப்படி 25 வருஷம் கழிச்சு இந்தியன் 2வை கையில் எடுக்க காரணம் வேற கதைகள் இல்லாததா, இல்ல இந்தியன் 2 பண்ணுனா கமல் சங்கர்ன்ற காம்போ அதுலயே பிசினஸ் ஆயிடும்ன்ற ஒரு இது
இல்ல, பொதுவாகவே நம்மளுடைய இந்தியன் சினிமாவில் இந்த பார்ட் 2 படங்கள் பெருசா போறதில்லை.
போறதில்லை
இருந்தாலும் ஏன் எடுக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல.
நமக்கு?
ஒரு லிஸ்ட் போட்டீங்கன்னா பார்ட் 2 படம் பெருசா போல.
ஆமா, அதாவது இன்னைக்கு நம்ம எந்த கவர்மெண்ட் ஆபீசர்ட்டையும் பாக்கெட்ல மொபைலை வச்சுட்டு பேச முடியல. ஏன் யதார்த்தத்துல சொல்றேன், நான் எங்க போய் பேசுறேன் சார், கொஞ்சம் மொபைலை கீழே வைங்க சார் அப்படின்றாங்க. அப்புறம் பணத்தை எங்கேயுமே நீட்டுறது வந்து அவங்களே எவ்வளவு எங்க போனாலும் நாங்க வாங்க மாட்டோம் வாங்க மாட்டோம். அதுல
வாங்க மாட்டோம், இவர்கிட்ட கொடுத்துருங்க.
நானே சில இதெல்லாம் ட்ரை பண்ணிருக்கேன். ஏதாவது நம்ம போயிட்டு ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் மாதிரி பண்ணி பார்ப்போம். ரொம்ப உஷாரா இருக்காங்க. இப்போ நம்ம மொபைல் இங்க இருக்கக்கூடாது, பட்டன் கேமரா இருக்கா, பேனா இருக்கா.
கேஷா உங்கள்கிட்ட வாங்க மாட்டான், லிக்யூடா உங்கள்கிட்ட பணத்தை கையில் தொடவே மாட்டான். இளையராஜா விஸ் ரஹ்மான் அப்படின்னா இளையராஜா பாடலை நீங்க ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பாட்டை இப்ப கேட்டாலும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
ஆமா,
இப்ப 2K கிட்ஸுக்கும் அது கனெக்ட் ஆகுது. அதான் பெரிய பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
ஆனா ரஹ்மான் பாட்டு வந்து அப்ப போட்ட பாட்டு பெருசா கனெக்ட் ஆகல, இப்ப கனெக்ட் ஆகுது. 2 ஏர்லியர் அவர் போட்டிருக்கிறாரு, இவர் காலத்தில் அழிக்க முடியாது இவர் போட்டிருக்காரு.
ஆமா, போட்டிருக்காரு.
இந்த ரெண்டு பேருமே வேற வேற லெஜெண்ட்ஸ்.
Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் சுபைர் அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ நேத்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் 2ஓட பாரா அப்படின்ற ஒரு பாடலை வந்து வெளியிட்டு இருக்காங்க. அந்த ட்ராக் வந்து ரொம்பவே ஹிட்டா போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அனிருத்தோட அடுத்த ஒரு சென்சேஷனல் ஹிட்டா கூட பார்க்கலாம். இன்னைக்கு அது நான் ட்ரெண்டிங்ல வந்து நம்பர் 1ல இருக்குது. முதல்ல இந்தியன் 2 அப்படிங்கும் போது இந்தியன் ஆல்பம் A.R. Rahman அந்த 96ல பெரிய இன்னைக்கு வரைக்குமே கொண்டாடப்படக்கூடிய ஒரு ஆல்பமா இருக்கும். ஆனா திடீர்னு பார்த்தா சங்கர் அவர்கள் அனிருத்தை இதுல தேர்ந்தெடுத்திருக்காரு. ஏன்னா அன்னியன்ல ஹாரிஸ் பண்ணிருப்பாரு, அதுக்கு பிறகு நண்பன்ல சில பட்ஜெட் காரணமா ஹாரிஸ் போர், A.R. Rahman இல்லைன்னா ஹாரிஸ் அப்படின்றது. இது அனிருத்துக்கு ஏன் இந்தியன் 2ன்னு இருக்கும்போது அதே கூட்டணி இருந்தா தான் நல்லா இருக்கும்னு ஒண்ணு இருக்கும். ஏன்னா சுஜாதா இப்ப இல்ல, அவர் இல்லைன்றது ஓகே. மியூசிக்ல ஏன் அனிருத்தை தேர்ந்தெடுத்தார்?
அனிருத்தை தேர்ந்தெடுத்ததுக்காரனா லைக்காவோட தொடர்ந்து அனிருத் படம் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த கம்பெனியோடைய ரெக்கமெண்டேஷன்.
ஓகே
ஒன்னு கூடுதல் தகவல் என்னன்னா ரஜினி இப்போ ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஓகே ஓகே.
அது ஒரு மறைமுகமாக பண்றாங்கன்னு வச்சுக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து அந்த படத்துக்குள்ள வந்துட்டாரு. ஆனா அதே இந்தியன் 1ல இருந்த அந்த இதை வந்து ஃபில் பண்ணியிருக்காரா அனிருத் அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும்.
ம் அப்படிதான் இருக்கு,
அப்படிதான் இருக்கு. ஒரு என்ன சொல்றது, ஒரு பல 4-5 பாட்டை ஒன்னா போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு ஃப்ரூட் ஜாம் கொடுத்த மாதிரி, மிக்சட் ஃப்ரூட் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காப்புல.
கலந்து வச்சு. ஆமா
அது நீங்க சொன்ன மாதிரி ட்ரெண்டிங்ல இருந்தா கூட ட்ரெண்டிங் நீங்க எப்படி பண்றாங்க அப்படிங்கிறது தெரியும்.
ஆமா, சரி.
யார் பண்றா, எதுக்கு பண்றாங்க, என்ன கம்பெனி பண்றது அப்படின்னு ட்ரெண்டிங் தெரியும். ஆனா ஆடியன்ஸ் சைட்ல இருந்து பாக்குறப்ப நிறைய எதிர்மறையான விமர்சனங்கள் தான்.
ஆனா எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்ல, இந்தியன் அப்படிங்கும்போது அந்த சாங்ஸை விட இதை பெட்டரா இருக்கணும்ன்றதை எதிர்பார்த்திருப்பாங்க.
இல்ல, இந்தியன் 1ல நீங்க பாத்தீங்கன்னா மியூசிக்கல இந்த பாட்டு வந்து படம் வந்து பெரிய ஹிட், எல்லா சாங்கும் ஹிட்டு.
ஆமா ஆமா
பிஜிஎம் பாத்தீங்கன்னா அதை காட்டிலும் பெரிய லெவல்ல ஒரு ஹிட். அதாவது அந்த நம்ம இந்த சுகன்யாவும் அந்த கமல் வந்து ஒரு மீட் பண்றப்ப ஒரு பிளாஷ்பேக்ல ஒரு கம்மிங் ஒன்று வரும்.
ஆமா ஆமா. அந்த பிளாஷ்பேக்ல. ஆமா,
அந்த சாங்குடைய ஒரு சின்ன ஒரு இதை வந்து கம் மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த ரீரெக்கார்டிங்குமே பெரிய லெவல்ல எனக்கு தெரிஞ்சு ரஹ்மானுடைய மியூசிக் கேரியர்ல அது முக்கியமான ஒரு படம்.
பெருசா. ஆமா
சாங் வைஸா இருக்கட்டும், ரீ ரெக்கார்டிங் வைஸா இருக்கட்டும், அப்படி ஒரு டெம்டான ஒரு படத்தை வந்து அது ஈக்குவலான ஒரு ஆள்கிட்ட கொடுத்துருக்கணும்.
ஆமா,
ஏன்னா அது அப்போ ஏன்னா அவங்க வேற வேற படமா இருந்தா கூட பரவாயில்ல, அதனுடைய கண்டினியூஷன் சொல்லி நீங்க பண்றீங்க.
கண்டினியூ. ஆமா.
அந்த சேனாதிபதியை நீங்க திருப்பி ஸ்கிரீன்ல காட்டுறப்ப ஒரு புது மேஜிக் ஒன்று இருக்கணும் பின்னாடி.
ம். ஆமா,
அதை வந்து அனிருத்தால ஃபுல் பண்ண முடியாது அப்படிங்கிறது பாடலை கேட்கிறப்பே தெரியுது.
இது இந்த பாடலை கேட்கும்போது, ஏன்னா பாரா அப்படின்னு சொல்லி அந்த சாங் வருது, பாரா மாறா சூரா இந்த மாதிரி இருக்கு.
அது நிறைய அந்த பாகுபலி, RR அந்த மாதிரி நிறைய பேட்டர்ன்ல மிக்ஸ் பண்ண ஒரு பாட்டு மாதிரி இருக்கு, ஒரு நார்மல் பாட்டு மாதிரி இருக்கு.
அந்த பேட்டர்ன்ல
அது வந்து ஒரு பெரிய ஏமாற்றம் தான் பாக்குறப்ப.
ஒரு அப்போ ஆடியோவா கேட்கும் போது ஏமாற்றமா இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா இந்தியன் வந்து ஒரு பெரிய கமர்ஷியல் ஹிட்டு. அந்த காலகட்டத்துல வந்து வயசான கெட்டப்ல கமல் நடிக்கிறாருன்றது இன்னும் கூடுதல் எக்ஸ்பெக்டேஷன்லாம் கிரியேட் பண்ணிச்சுது. அன்றைய காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு 96ல ரிலீஸ் ஆன படம், 28 ஆண்டுகளுக்கு முன்னாடி. இன்னைக்கு சில மீம்ஸ் கூட பாக்குறோம், இன்னைக்கு மேக்கப்பே போடாம நடிச்சா அது அந்த தோற்றத்துல தான் வயசான கெட்டப்ல தான் இன்னைக்கு கமல் இருக்காரு, அதுக்கு ஒரு வயசான கெட்டப்பான்ற மாதிரி எல்லாம் ட்ரால் எல்லாம் போயிட்டு இருக்கு. அப்போ இந்த படம் எந்த அளவுக்கு, அப்போ சுஜாதா ரைட்டிங்ல ஸ்ட்ராங்கா எழுதி பண்றக்கூடிய ஒரு ஆளா இருந்தாரு. இன்னைக்கு வந்து இந்த ஸ்கிரிப்டுக்குள்ள ஜெயமோகன், அப்புறம் பாத்தீங்கன்னா லட்சுமி சரவணகுமார், அப்புறம் வைரமுத்துடைய இளைய மகன் கபிலன், இவங்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கிறத சொல்லுவாங்க. இப்போ இந்த 3 பேர் சேர்ந்து சுஜாதாவை ஃபுல்ஃபில் பண்ணிடுவாங்களா?
பண்ண முடியாது. சுஜாதா, வைரமுத்து, கமலஹாசன், A.R. Rahman இவங்கெல்லாம் வந்து ஒரு அவங்க வேற ஒரு கேட்டகரி.
கேட்டகரி.
ஆனா இவங்களை ஃபுல் பண்ண முடியாட்டின்னு கூட அதை ஓரளவுக்கு மேட்ச் பண்ணுவாங்களா, மேட்ச் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிறதான் ஒரு டவுட்டா இருக்கு.
ம் ம்
ஆனா நீங்க லட்சுமி சரவணகுமாரா இருக்கட்டும், கபிலன் வைரமுத்துவா இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஒரு இலக்கிய பேக்டிராப்ல இருந்து வந்தவங்க.
ம்
அப்படிங்கும் போது ஓரளவுக்கு அதை மேட்ச் பண்ணிடுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்கு.
மேட்ச் பண்ணிடு
நம்ம ஒன்றும் அதை பத்தி ஃபுல் டீட்டெயில் தெரியாம பேச முடியாது. பாடலுமே ஒரு பாடல் தான், நீ மிச்சம் இருக்கிற பாடல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். அந்த முதல் பாடல் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு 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 சாங் ரிலீஸ் பண்றப்ப அது எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம், அது பெருசா இல்லை, எதிர்மறையான விமர்சனங்களா தான் இருக்கு.
வந்தது. குறிப்பா அனிருத் அவர்களுக்கு நிறைய படங்கள்ல பாட்டு ஹிட் ஆனாலும் இந்த விமர்சனங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். அது காப்பி கட்ஸ் அப்படின்றது. குறிப்பா அது பேட்டையா இருக்கட்டும், இப்போ இந்தியன் 2 இருக்கட்டும், எல்லாமே எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும். அந்த பாட்டு பிடிக்கும், ஆனா எங்கேயோ அது வந்து கேட்ட மாதிரி இருக்கு, அந்த ஃபீல் தான் இருக்கு. அவரு சில ஃப்ரெஷ்ஷா கொடுத்து இப்போ 3 டைம்ல இருந்து 3 சில படங்கள்லாம் இருக்கு, மான் கராத்தே, வணக்கம் சென்னையெல்லாம் கூட அற்புதமான ஆல்பம் போட்டுட்டு இருந்தாரு. ஆனா தொடர்ச்சியா இப்ப ரஜினி, விஜய் இப்படி பெரிய ஹீரோக்களுக்கு மட்டுமே படம் பண்ற அனிருத் கொஞ்சம் அவரு மியூசிக் பண்றதுல சேலஞ்சஸ் அதிகமா இருக்கும்.
இல்ல சேலஞ்சஸ் இல்ல, அனிருத் பாட்டினுடைய எல்லா பாட்டுமே 3 படத்துல வர ஒய்திஸ் குலரி பாட்டு இப்ப கேட்கறாங்களா யாராவது?
இப்ப கேட்க மாட்டாங்க.
கேட்க முடியாது. இல்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு மேகி மாதிரி ஒரு 2 minutes அந்த மாதிரி, ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி அந்த அந்த காலகட்டத்துக்கு ஒரு பாசிங் கிளவுட் மாதிரி போயிட்டு இருக்கும்.
ம் ம்
ஆனா ரகுமானுடைய பாடலா இருக்கட்டும், இளையராஜா அவருடைய பாடலா இருக்கட்டும், காலத்தால வந்து அழிக்க முடியாத ஒரு பாடல்.
காலம் கடந்து.
இதுல ரெண்டையும் நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இளையராஜா விஸ் ரகுமான் அப்படின்னா இளையராஜா பாடலை நீங்க ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பாட்டை இப்ப கேட்டாலும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
ஆமா,
இப்ப 2K கிட்ஸுக்கும் அது கனெக்ட் ஆகுது. அதான் பெரிய பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
ஆனா ரகுமான் பாட்டு வந்து அப்ப போட்ட பாட்டு பெருசா கனெக்ட் ஆகல, இப்ப கனெக்ட் ஆகுது. 2 ஏர்லியர் அவர் போட்டிருக்கிறாரு, இவர் காலத்தில் அழிக்க முடியாது இவர் போட்டிருக்காரு.
ஆமா, போட்டிருக்காரு.
இந்த ரெண்டு பேருமே வேற வேற லெஜெண்ட்ஸ்.
ஆமா.
ஆனா இன்னைக்கு இருக்கிற இசையமைப்பாளர்கள் பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. ஆனா யாரும் நமக்கு பேர் சொல்ற மாதிரி இல்லையே.
ம். ஆமா,
ஒரு பாடல் பண்றாங்க, ரெண்டு பாடல் பண்றாங்க, அப்புறம் அப்படி போயிடுறாங்க, காணாமலே போயிடுறாங்க.
அப்புறம் காணாமலே போயிடுறாங்க.
அந்த பாடல்களும் நமக்கு வந்து ரிப்பீட் மோட்ல இல்ல. இன்னைக்கு எல்லாருடைய மொபைலையும் எடுத்து பார்த்துக்கிட்டா மேக்சிமம் பிளேலிஸ்ட்ல வந்து இளையராஜாவுடைய பாடல் இருக்கும், அடுத்து A.R.
ம்
Rahman பாடல் இருக்கும், யுவன் பாடல் கொஞ்சம் இருக்கும்.
கொஞ்சம் இருக்கும்,
இதுதான் அந்த யுவன் நாமத்துக்குமார் அந்த காம்பினேஷன்ல கொஞ்சம் இருக்கும்.
அந்த காம்பினேஷன் இருக்கும்.
மீதி யாருமே பெருசா இல்லையே. அதுக்கு பிறகு ஏகப்பட்ட மியூசிக் டைரக்டர் இளையராஜா இருக்கிறாருன்னா ஒரு 25 வருஷம் அவர் இருக்கிற காலகட்டங்கள்ல வேற மியூசிக் டைரக்டரே கிடையாது. சந்திரபோஸ் ஒரு பக்கம் இருப்பாரு, அவர் ஏவிஎம் கூட அங்க சின்ன சின்ன படங்கள் பண்ணிட்டு இருப்பாரு. இந்த பக்கம் விஜய் ஆனந்த் ஒரு மியூசிக் டைரக்டர், அவர் மாதிரியே பண்ணாரு.
சங்கர் கணேஷ் இருப்பாங்க.
சங்கர் கணேஷ் பண்ணாரு. ரவி தேவேந்திரன் ஒரு மியூசிக் டைரக்டர், கண்ணுக்குள் நிலவு, சாரி வேதம் புதிய கண்ணுக்குள் நிலவான்னு பாட்டெல்லாம் மாதிரி தான் பண்ணது.
ஆமா ஆமா, வேதம் புதி. ஆமா
ஏறக்குறைய என்னன்னா அவருக்கு பெரிய டிராபேக், அவர் போட்ட எல்லா பாட்டும் இளையராஜா போட்டு நினைச்சிருந்தாங்க.
ஆமா ஆமா, வேதம் புதிதெல்லாம் அப்படிதான் இருக்கும்.
இன்னைக்கும் நீங்க வந்து இளையராஜா பிளேலிஸ்ட்ல பாத்தீங்கன்னா அந்த பாட்டுலாம் இருக்கும், வேத மொழியில இருக்கும், மண்ணுக்குள் வேறன்னு ஒரு படம் இருக்கும்.
வேதம் புதிதெல்லாம் இருக்கும்.
அந்த படம் அவருடைய பல பாடல்கள் வந்து இவங்க இவரோட பிளேலிஸ்ட்ல வந்துடும், இளையராஜா பிளேலிஸ்ட்.
ஆமா, கங்கை அமரன் சாங்ஸுமே இளையராஜா பிளேஸ்.
அவர் இவருக்கு எல்லாமே இவருக்கு கிரெடிட் ஆயிரும். ஏன்னா அந்த காலகட்டங்கள்ல அப்படி ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியா இருந்தார். அதெல்லாம் மாற்று. ஆனா இன்னைக்கு இருக்கிற இசையமைப்பாளர்கள் வந்து அந்த உணர்வுகளை வந்து இது பண்ணல.
ம்
நீங்க இன்னொரு ரொம்ப டீப்பா இளையராஜாவுடைய மியூசிக் நீங்க வாட்ச் பண்ணி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருசா இன்ஸ்ட்ருமெண்டே இருக்காது.
ம்
ஒரு 6 5 6 இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும். தபலா இருக்கும், ஃப்ளூட் இருக்கும், வயலின் இருக்கும், செல்லோ இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா 2-3 பெல் சவுண்ட் இருக்கும்.
ம்
இதுதான் ஃப்ளூட் இருக்கும். இந்த ஒரு 5-6 இன்ஸ்ட்ருமெண்ட் பேசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுக்கிட்டேவும் லட்சக்கணக்கான பாட்டு போட்டிருக்காரு.
ம்
ஏன் அந்த பாட்டெல்லாம் இன்னைக்கு நிற்குதுன்னா டியூன்.
டியூன் தான்.
நீங்க ஒரு ஃபிளாட்டாவே இருக்காது ஒரு சாங். நீங்க எந்த பாட்டு எடுத்தாலும் பல்லவி ஒரு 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 ஜோனல்ல இருக்கும், செகண்ட் சரணம் ஃபர்ஸ்ட் சரணம் ஒரு ஜோனல் இருக்கும், செகண்ட் சரணம் ஒரு ஜோனல் இருக்கும், இடையில பாத்தீங்கன்னா பிஜிஎம் வேற மாதிரி இருக்கும்.
ம்
நீங்க மூணையும் கட் பண்ணீங்கன்னா 3 பாட்டு மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே,
நீங்க நல்லா பல பாடல்கள் எடுத்து நீங்க வந்து இன்டர்வியூ யாராவது பார்த்துட்டு இருந்தாங்கன்னா நீங்க பாத்தீங்கன்னா நோட் பண்ணீங்கன்னா 3 பாட்டையுமே 3 பாட்டாவே இருக்கும், 3 போர்ஷனாவே இருக்கும், சரணம் இருக்கு.
அது இனி நோட் பண்ணாது. பல்லவி ஒண்ணு, சரணம் ஒண்ணு.
ஆனா எல்லாத்தையும் சேர்த்து கனெக்ட் பண்ணிருப்பாரு அவர்.
ஓகே.
அதனாலதான் அந்த பாடல் வந்து இன்னைக்கு அந்த அன்னைக்கு பெருசா நம்ம ஸ்டீரியோல ரெக்கார்ட் பண்ணல, டால்பி கிடையாது, 5.4 கிடையாது, 5.6 கிடையாது, வந்து நம்ம அன்னைக்கு போட்ட பாடல்கள்லாம் சில சில பாடல்கள் மோனோல போட்ட பாடல்லாம் இன்னும் கேட்டுருக்கோம்.
ம் இன்னும் கேட்டுட்டு இருக்கோம்.
ஆமா, அந்த கவிக்குயில் படத்துல வந்து சின்ன கண்ணன் நினைக்கிறாருன்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டுல மோனோ தான் இன்னைக்கு வரைக்கும், ஸ்டீரியோ கிடையாது, டிஜிட்டல் கிடையாது.
ஆமா. ம். ஆமா.
நீங்க வேணா டிஜிட்டல் பண்ணிருப்பாங்க அப்படியே அந்த குவாலிட்டி மோனோல தான் இருக்கு.
ஆமா.
ரெக்கார்ட் பண்ண பாட்டு வந்து மோனோல தான் இருக்கு. பாலமுரளி கிருஷ்ணன் பாடின பாட்டு, அந்த பாடல்லாம் ஒரு 45 வருஷம் கழிச்சு இன்னைக்கு கேட்கணும் அப்படின்னா அந்த அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அந்த உயிர், அந்த சோல் இருக்கு.
ஓகே. சோல். ம். ஆமா.
ஆனா இன்னைக்கு இருக்கிற பாடல்கள்லாம் வந்து அந்த இல்லை, அது மிஸ்ஸிங். இன்னைக்கு வந்து இசையினுடைய ஆக்கிரமிப்பு தான் அதிகமா இருக்கு.
ம். ம்.
சவுண்ட் தான் அதிகமா கான்சென்ட்ரேட் பண்றாங்களோ ஒழிய உள்ள கொடுக்கக்கூடிய அந்த சோல் வந்து இல்ல, உயிரோட இல்ல.
ம். அதே போல பாடல்களுடைய முக்கியத்துவமும் இந்த இன்றைய தமிழ் சினிமாவுல குறைஞ்சிருக்கதா பார்க்கலாமா? ஏன்னா நம்ம tamil cinema பொறுத்த வரைக்கும் பாடல்களோட தான் சினிமா இருக்கும். நம்ம பாகவதர் காலத்துல இருந்தே ஆமா சாங்ஸ் தான் சினிமா அப்படிங்கிறதா இருந்தது.
இந்தியன் சினிமாவே
ஆனா உலக சினிமாலாம் அவர் பார்த்துட்டு ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்னர் வந்து நியூ வேவ்ஸ் அது இதுன்னு அடுத்தடுத்து பேசும்போது சினிமாவுக்கு பாடலே தேவையில்லைன்னுலாம் பேசிட்டு இருந்ததும் இருக்கு. அப்புறம் ஃபெஸ்டிவலுக்கு அனுப்பும்போது பாட்டெல்லாம் கட் பண்ணிட்டு அனுப்புவாங்க அப்படின்னு இருக்கும்.
கட் பண்ணிட்டு சப்டைட்டில் போட்டு அனுப்புவாங்க. ஆமா,
அப்ப கூட சில பாடலாசிரியர்கள் சொன்னாங்க, நம்ம மரபே இசை மரபு தான், பிறப்புல தாலாட்டுல இருந்து சாவுல ஒப்பாரி வரை நம்ம வாழ்வியலே வந்து பாடல்களோட இருக்கிறது, அதை எடுக்கக்கூடாதுன்னு சிலர் பேசிட்டு இருந்தாங்க. இப்ப அது வந்து அந்த முக்கியத்துவம் குறைஞ்சிருக்கா? ஏன்னா முன்னாடிலாம் ஆடியோ ரிலீஸ் அப்படிங்கும் போது இளையராஜா சார்லாம் இருக்கும்போது இந்த கேசட்டே வந்து பல லட்சங்கள் விற்பனை ஆகிறது இருக்கும்.
பெரிய லெவல்
அது A.R. ரஹ்மானுக்கும் இந்த டிவிடி காலகட்டம் வரைக்கும் இருந்துச்சு. இன்னைக்கு அந்த டிவிடி கேசட் ஆடியோ ரைட்ஸ் வந்து வேற மாதிரி போயிருக்கும். ஸ்பாட்டிஃபை இல்ல வந்து யூடியூப் மாதிரி வேற வேற ஓடிடி தளங்கள் இப்படி போகும்போது அதனுடைய முக்கியத்துவம் குறையுதா?
இல்ல. பாடல்கள் முக்கியத்துவம் என்னைக்குமே குறையாது.
ம்.
பாடல்களும் சண்டை காட்சிகளும் சேர்ந்தது தான் இந்திய சினிமா.
ம்.
அதை நீங்க கட் பண்ணிட்டு படமே எடுக்க முடியாது, எடுத்தாலும் ரொம்ப ரேர் தான். அப்படியே பாடலுக்காக ஓடப்பட்ட படங்கள்லாம் இருக்கு. நம்ம தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் இருக்கு.
ம். நிறைய. ஆமா.
கரகாட்டக்காரன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அன்னைக்கு வந்து அந்த பாடலுக்காகவே படம் ஒரு வருஷம் கிராமப்புறத்துல ஒரு வருஷம் ஓடி இருக்கு.
ஒரு வருஷம்.
நான் பார்த்திருக்கேன்.
ஆமா.
கரெக்டா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த படம் ஓபன் பண்றப்ப நைட் ஷோ போவாங்க.
ம்.
அந்த 5 பாட்டு முடிஞ்சோடனே வெளியே வந்துருவாங்க ஆட்கள். இந்த மாதிரி டெய்லி போய் பார்த்த ஆட்கள்லாம் இருக்கு பாட்டுக்காக.
பட்
அது வந்து நீங்க முக்கியத்துவம் குறைஞ்சிருக்கு, முக்கியத்துவம் இருக்கு, ஆனா குவாலிட்டி குறைஞ்சிருக்கு.
குவாலிட்டி குறைஞ்சு.
எந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் வேணும். இப்ப நம்ம ஸ்டார்னு லேட்டஸ்டா ஒரு படம் வந்துச்சு, அந்த படத்துல எல்லாம் சாங்ஸ் போஸ்ட் பண்ற இடம் நிறைய இருக்கு.
ம். ம். ம்.
ஆனா எங்கேயோ ஒரு சில சாங்ஸ் தான் எல்லாம் மிஸ் ஆகுது.
Okay okay.
அந்த அந்த படத்துல ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஒரு மியூசிக், சினிமா பேக்ரவுண்டு, ஒரு அப்பா பையன் எமோஷனல் எல்லாம் கலந்து வருது. அங்க நிறைய சாங் போஸ்ட் பண்ணக்கூடிய இடம் இருக்கு.
ம். ம்.
போட்டிருந்தா அந்த படம் பெரிய லெவல்ல போயிருக்கும். ஆனா அங்க இவன் என்ன பண்ணிருக்கா, ஒரு சில சாங் மட்டும் கரெக்டா மேட்ச் ஆகி போய் உட்காந்துருச்சு, மீதி பாடல்லாம் பெருசா ஒட்டல. அப்ப அந்த அந்த இடம் அப்படியே இருக்கு, அது இவங்களால ஃபில் பண்ண முடியல.
ம். ம்.
அந்த கேப் இருக்கு.
அது ஓகே.
ரஹ்மான் பண்ண மாதிரியோ இளையராஜா அவர்கள் பண்ண மாதிரியோ அந்த இடத்த இவங்களால ஃபுல் பண்ண முடியல. அதனாலதான் நீங்க ஒரு இசையமைப்பாளர் ஒரு டைரக்டர் கூட ஒர்க் பண்றாரு, அடுத்த படத்துக்கு அவர் இருக்க மாட்டேங்கிறாரு.
ம். ம்.
அந்த டைரக்டர் இவருக்குமே இருக்க மாட்டேங்கிறாங்க.
புரியுது.
அவங்களுமே என்ன நினைக்கிறாங்க, ஒரு 2-3 படம் பண்ணிட்டு செட்டில் ஆயிருன்ற மாதிரி தான் இப்ப இருக்கக்கூடிய டெக்னீஷியன் இருக்காங்க.
இல்ல ஏன்னா கேட்டேன் அப்படின்னா, முன்னாடிலாம் ராகத்தேவனின் இசையில்னு போட்டாலே அந்த படத்துக்கே ஒரு மார்க்கெட்டா இருக்கு. நியூ ஃபேஸ் எல்லாரும் இருந்தா கூட அந்த படத்துக்கான பிசினஸ் அப்படிங்கிறது. அப்புறம் இசை புயல் அப்படின்ற ஒரு இன்னைக்கு மியூசிக்கலின்னு போடுறாங்களா, அது வந்து கிட்டத்தட்ட தேவா வித்யாசாகர் வரைக்கும் கூட இருந்துச்சு. வித்யாசாகரின் வித்தியாசமான இசையில், ஆறாவார இசையில் அப்படின்லாம் போட்டு அந்த போஸ்டரை பார்ப்போம்.
இசை மலையில்
இப்போ அப்படி ஒரு முக்கியத்துவமே இல்லாத மாதிரி மாறினதுக்கு என்ன காரணமா இருக்கு?
இல்ல, மக்களுடைய ரசனையும் கொஞ்சம் மாறி இருக்கு.
ம்.
நீங்க இசைக்கு இசை பாட்டு மட்டும் கேட்கணும்னா நீங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி எதுல ஒண்ணு கேட்டு போயிடலாம்.
ம்.
ஆனா நீங்க பாட்டுக்காக தேட்டருக்கு போன கூட்டம் இன்னைக்கு கிடையாது.
ம்.
பாட்டு கேட்கணும்னா நீங்க நிறைய வழி இருக்கு.
ஓகே.
நீங்க நிறைய வழி இருக்கு. முந்திலாம் என்னன்னா ரேடியோல கேட்போம், ஒளி மொழியில ஒரு பாட்டு தமிழ் பாட்டு போடுவான்.
ம்.
அப்ப நீங்க பாட்டு கேட்கணும்னா தேட்டருக்கு போயே ஆகணும்.
ம். ம்.
ஆனா நீங்க பாட்டு கேட்கறதுக்கு நீங்க நிறைய ஆப்ஷன் இருக்கு.
ஓகே.
யூடியூப் இருக்கு, மற்ற மற்ற பிளாட்ஃபார்ம் இருக்கு.
ம்.
அப்படிங்கும்போது பாட்டுக்காக படம் தனியா போக வேண்டிய அவசியம் இல்லை, போக வேண்டிய அவசியம் இல்லை.
அது அந்த மாதிரி மாறி. ம்.
அப்ப அதனால வந்து அந்த இடம் வந்து ஒரு சின்ன லேக் இருக்குது. ஆனா அந்த லேக்கை இவங்க ஃபுல் பண்ணவும் முடியல.
ம்.
நீங்க அந்த பாட்டை போட்டு உள்ள ஆள் இழுக்கணும், அது நீங்க செய்ய மாட்டேங்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க அன்னைக்கு ஒரு பேர் இந்த சுப்பிரமணியபுரம் படம் எடுத்தீங்கன்னா படம் வந்து ஒரு எடுத்ததும் தெரியாது, படம் வந்து முடிச்சதும் தெரியாது.
முடிச்சதும் தெரியாது.
ஒரு ஒரு பாட்டை மட்டும் ரிலீஸ் பண்றாங்க. இந்த கண்கள் ரெண்டால் பாட்டு மட்டும் ரிலீஸ் பண்ணோன்னே பெரிய அந்த படத்துக்கு பெரிய ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணிச்சு.
ம். கண்கள் இரண்டால் வந்து பெரிய. ஆமா.
அதுதான் அவன் ஆடியன்ஸ் உள்ள ஒன்று. நீங்க ஏற்கனவே சொன்னீங்க பேரை போட்டாலே படம் வந்துடும். சின்னத்தாயின்னு ஒரு படம், அந்த படத்துல விக்னேஷ் தான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடியூஸ் ஆகிறார் ஹீரோவா.
ம்.
ராஜேஸ்வரன் ஒரு இது ஹீரோயின், ஒரு புதுமுக இயக்குனர் கணேசராஜன், கணேச பாண்டியன் நினைக்கிறேன், அவர் பண்றாரு.
ம்.
ஒரு முழு பக்கம் விளம்பரமே இளையராஜா அந்த மியூசிக் நோட்ஸ் எழுதுறாரு இல்லையா, அது அப்படி உட்காந்துருக்க மாணிக்கு ஒரு ஸ்டில் ராஜாவின் சின்னத்தாயி, இவ்வளவுதான்.
ம். ஆமா. ம்.
வேற யார் ஆர்டிஸ்ட் யார் டெக்னீஷியன் யாரும் கிடையாது. படம் அன்னைக்கே சோல்ட் அவுட்.
ம். அப்படி ஒரு காலகட்டம் அது.
அப்படி ஒரு காலகட்டம். அது இளையராஜா மியூசிக்கு கவுண்டமணி செந்தில் காமெடினா அந்த படம் அன்னைக்கு காலையில பூஜை போட்டு நைட்டு ப்ரொடியூசர் லாபத்தை எடுத்துட்டு போயிடுவார். படம் ஓடுது ஓடலங்கிற ரெண்டாவது விஷயம்.
ஆமா.
அந்த மாதிரி எடுக்கப்பட்ட படங்கள் இன்னைக்கு பாடல் கேட்கறதுக்கு வேறு வேறு தளங்கள் இருக்கு.
ம்.
அதையும் இவர்கள் தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கான இடத்த மிஸ் பண்றாங்க.
ம்.
இந்தியன்னே வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்போட வருது. ஏற்கனவே படம் ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆரம்பிச்சு ஆக்சிடென்ட் ஆகி பொருளாதார சிக்கல்ல மாட்டி பல புயலெல்லாம் கடந்து வந்திருக்கு.
ஆமா. ஆமா. ஆமா.
அப்படி வந்து ஒரு டீசர் ரிலீஸ் ஆகுறப்ப அந்த பாட்டு வந்து பெருசா ஒட்டலைங்கிற ஒரு ஏமாற்றம் தானே.
இல்ல அதுதான் இப்ப நீங்க சொல்லும் போதே சொன்னீங்க, பல போராட்டங்களுக்கு பிறகு அந்த படம் வருது அப்படின்னு. சில படங்கள் நமக்கு தெரியும், நல்ல ஒரு கதையை வச்சிருப்பாங்க அந்த டைரக்டர். அது ரெண்டாவது பார்ட்டு முதல் பார்ட்டு எடுக்கும்போது ஒரு 5-6 வருடம் அப்படி கடந்தாலே அது ரிலீஸ் ஆகும்போது இல்லப்பா அது காலம் கடந்து ரிலீஸ் ஆனதுதான் பெரிய இது. அப்புறம் மேக்கிங்ல அந்த சிக்கல் இருக்கும், கண்டினியூட்டி மாறி இருக்கும். அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் இந்த படம் ஆரம்பிச்சதே பாத்தீங்கன்னா ஒரு 25 வருஷம் கழிச்சுதான் இந்தியன் 2ன்னு ஒன்று ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா எந்திரன் வந்து அடுத்து எந்திரன் 2 2.0 அப்படிங்கிறது ஒன்று இருந்துச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அதுலயும் ஜெயமோகன் எழுதுறாரு, சுஜாதா இல்ல அப்படிங்கிற பட்சத்துல ரகுமான் தான் மியூசிக் போடுறாரு, எமி ஜாக்சன், ரஜினி. அதுலயுமே வந்து அக்ஷய்குமார்லாம் பண்ணும்போது எங்க சாங்கை பிளேஸ் பண்றதுன்றது சங்கருக்கு அந்த படத்துல குழப்பம் இருந்துச்சு. கடைசியா கொண்டு போய் அந்த சாங்கை வந்து எண்டு கார்டுல போட்டதெல்லாம் பார்த்தோம். இப்போ இப்படி 25 வருஷம் கழிச்சு இந்தியன் 2வை கையில் எடுக்க காரணம் வேற கதைகள் இல்லாததா, இல்ல இந்தியன் 2 பண்ணுனா கமல் சங்கர்ன்ற காம்போ அதுலயே பிசினஸ் ஆயிடும்ன்ற ஒரு இது
இல்ல, பொதுவாகவே நம்மளுடைய இந்தியன் சினிமாவில இந்த பார்ட் 2 படங்கள் பெருசா போறது இல்லை.
போறது இல்ல
இருந்தாலும் ஏன் எடுக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல.
நமக்கு.
ஒரு லிஸ்ட் போட்டீங்கன்னா பார்ட் 2 படம் பெருசா போல.
ஆமா.
நீங்க அதே டீமை வச்சுக்கிட்டு வேற ஒரு கதை பண்ணிருக்கலாம்.
ம்
இதே கமல் டூயல் ரோல் வேற ஒரு கதையை நீங்க பண்ணிக்கலாம். நீங்க அப்படிங்கும் போது அதுல நீங்க பாத்துட்டீங்க. இதுல நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. இந்த இந்தியன் 2ல பண்றப்ப நீங்க அந்த இதுல வந்து எப்படின்னா, நீங்க வந்து லஞ்சம் வாங்குறது வந்து கட்டுக்கட்டா பணம் வாங்குவாரு, நீங்க போய் வந்து நீங்க வர்மா பண்ணி கொண்டு வந்துருவாருன்னு காட்டுறாங்க.
ம்.
இன்னைக்கு உள்ள லஞ்சம் வாங்குறது நீங்க எப்படி காட்டுவீங்க? இன்னைக்கு சிசிடிவி இருக்கு, அதெல்லாம் லஞ்சம் வாங்குறவன் நிறைய வழி வச்சிருக்கிறான்.
சிசிடிவி இருக்கு, கையில. ஆமா ஆமா ஆமா
நீங்க வந்து ஜிபேல வாங்குவான், காசால எவன் பெட்டியோட காசெல்லாம் நீங்க எவனும் வாங்குறதே கிடையாது.
ஆமா
பேங்க் டு பேங்க் வச்சிருக்கான், இன்னொரு செல் கம்பெனி வச்சிருப்பான், அந்த கம்பெனில அக்கௌண்ட்ல போடுமா, பல வழி இருக்குன்னு வச்சுங்க.
ஆமா. பல வழி இருக்கு. ஆமா
நீங்க எப்படி லஞ்சத்தை அவர் கண்டுபிடிப்பாரு வயசானவர்? அதே ஒரு சிக்கலா இருக்கு இல்லையா உங்களுக்கு?
ஆமா ஆமா.
அந்த காலகட்டத்துக்கு அந்த படம் ஓகே.
ம்.
அப்ப இந்த காலகட்டத்துக்கு வர்றப்ப லஞ்சமே மாறி போச்சு. ஜிபேல லஞ்சம் வாங்குறான், ஸ்கேனர் மிஷின்ல வச்சு லஞ்சம் வாங்கிட்டு இருக்கான்.
ஆமா ஆமா. வேற ஒரு வடிவத்துக்கு அது வந்து.
அப்படிங்கிற வேற ஒரு வடிவத்துக்கு வந்துட்டா. நீங்க ஒன்னும் போய் நீங்க govt office லஞ்சம் வாங்கணும் பிடிச்சி கழுத்துல ஒரு குத்து குத்திக்கிட்டீங்கன்னா சிரிச்சிருவாங்க. இன்னைக்கு நீங்க லஞ்சம் வேறு தளத்துல போயிருச்சு.
ம் ம். ஆனா இதுல நீங்க இந்த டீசர் பார்க்கும் போதெல்லாம் அந்த பேக்ல சூட் கேஸ்ல கொண்டு வந்து அந்த பணத்தை காட்டுற மாதிரி.
பணத்தை எடுத்து வைக்கிறதெல்லாம் இன்னைக்கு எங்க இருக்கு?
அதாவது இன்னைக்கு நம்ம எந்த கவர்மெண்ட் ஆபீசர்ட்டையும் பாக்கெட்ல மொபைலை வச்சுட்டு பேச முடியல. ஏன் யதார்த்தத்துல சொல்றேன், நான் எங்க போய் பேசுறேன் சார், கொஞ்சம் மொபைலை கீழே வைங்க சார் அப்படின்றாங்க. அப்புறம் பணத்தை எங்கேயுமே நீட்டுறது வந்து அவங்களே அலோ பண்ண, எங்க போனாலும் நாங்க வாங்க மாட்டோம் வாங்க மாட்டோம், அதுல
வாங்க மாட்டோம், இவர்கிட்ட கொடுத்துருங்க.
அது வேற ஒண்ணு வச்சிருக்காங்க. நம்ம எங்க நானே சில இதெல்லாம் ட்ரை பண்ணிருக்கேன். ஏதாவது நம்ம போயிட்டு ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் மாதிரி பண்ணி பார்ப்போம். ரொம்ப உஷாரா இருக்காங்க இப்போ. நம்ம மொபைல் இங்க இருக்கக்கூடாது, பட்டன் கேமரா இருக்கா, பேனா இருக்கா.
கேஷா உங்கள்கிட்ட வாங்க மாட்டான், லிக்யூடா அவங்கள்ட்ட பணத்தை கையில் தொடவே மாட்டான்.
ஓகே ஓகே.
அப்படிங்கும் போது இந்த படம் வந்து அந்த காலகட்டத்துக்கு அந்த படம் வந்து ஓகே. நீங்க அதை கண்டினியூஸா திருப்பி வந்து சேனாதிபதினு ஒரு வயசானவர் போய் ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல ஒரு 40 வயசு பையனை போய் அடிச்சுக்கிட்டு இருந்தாருன்னு வச்சுங்க, இன்னைக்கு அந்த காலகட்டத்துக்கு அது ஒத்து வருமாங்கிறது ஒரு லாஜிக்கா மிஸ்டேக் இருக்கு.
ம் ம்.
ஆனா இவங்க எப்படி ட்ரீட் பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது.
தெரியல.
ஸ்கிரீன் பிளேல கொஞ்சம் அதெல்லாம் யோசிக்காம இருந்திருக்க மாட்டாங்க. பட் அதான் இன்னைக்கு லாஜிக்கா இடிக்கும்ன்றாங்க.
ம்
இன்னைக்கு லஞ்சம் வாங்குற முறை வேற, லஞ்சம் கொடுக்குற முறை வேற, அது உள்ள உட்காந்துருக்க ஆபீசர்ஸ் வேற மாதிரி இருக்கான், ரொம்ப உஷாரா இருக்கானுங்க.
ம் ம். ஆமா ஆமா. சரி.
அப்படிங்கும் போது இது எல்லாமே லாஜிக்காவே இடிக்கும். அப்படிங்கும் போது படத்துல அதை எப்படி எதிரொலிக்க போகிறது பெரிய ஒரு கொஸ்டின் தான்.
ம் ம். பண்ண போறாங்க அப்படி. அதே போல பாத்தீங்கன்னா ரசனையும் மக்களுக்கு வந்து மாறி இருக்கு. படத்தை வேற மாதிரி பாக்குறப்ப இந்தியனுக்கு பிறகு ஒரு லஞ்சத்தை பத்தி எடுக்கிற ரமணா வந்து ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்தியனை விட அது இன்னும் கொஞ்சம் உண்மைக்கு நெருக்கமா, கிளைமாக்ஸ்ல ஒரு சாவுறதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் உருக்கமா, அவரும் பண்ணது தப்பு தான் அப்படின்ற ஒரு அதுக்கு மாறி இருந்துச்சு. இப்ப இந்தியன்ல இந்தியனுக்கு சாவே இல்லைன்றாரு, சத்திரியனுக்கு சாவே இல்லைன்ற விஜயகாந்த் வந்து ரமணால அவர் இறக்குற காட்சி ஒத்துக்கிறாரு. இந்த மாற்றம் இருக்கு இல்லையா? இப்ப பாத்தீங்கன்னா நம்ம மங்காத்தா, சூதுகவும் மாதிரியான படங்களை ரசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஆடியன்ஸ். ஒரு ஹீரோவே வந்து கொள்ளையடிக்கிறதையும் ஹீரோவே வந்து வேற மாதிரி சட்டத்துக்கு புறமா செட்டில் ஆகுறதையும் ரசிக்கக்கூடிய உணர்வு. ஒரு தப்பை கூட வந்து இந்த அறத்தோட இப்படி பண்ணணும் கிளாஸ் எடுக்கிற சூதுகவம் மாதிரியான படங்கள் ஜெயித்த பிறகு இந்தியன் 2 எப்படி கிரிஞ்சா பார்ப்பாங்களா, பூமர் படமா பார்ப்பாங்களா?
கிரிஞ்சா பூப்பரா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ம் ம்
இன்னைக்கு காதலே மாறி போச்சு. இப்ப முந்தையெல்லாம் பாத்தீங்கன்னா பேப்பர்ல பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், காதல் இளம் ஜோடிகள் ரயிலில் முன் பாய்ந்து தற்கொலை, மலையில் மீது குதித்து தற்கொலைன்னு டெய்லி வாரத்துக்கு ஏதாவது நியூஸ் வரும்.
ம் ம்
இன்னைக்கு ஏதாவது காதலுக்காக சூசைட் பண்றானா? இன்னைக்கு காதல் வந்து ரொம்ப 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 ஈஸியா போச்சு. இப்ப ஸ்டார்னு ஒரு படம் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த படத்துல முதல்ல ஒரு காதல் வருது அவனுக்கு.
ம் ஆமா.
எதுக்காக அவங்க சேர்ந்தாங்கன்னே தெரியல. திருப்பி ஒரு காஃபி ஷாப்ல என்னை உனக்கு பிடிக்கல நான் போறேன் அப்படின்னா சரி போ அவன் போயிடுறான்.
ம்
இவன் அவன் வேலையை பாக்குறான், இவன் அவன் பாக்குறான். ஒரு ஃபர்ஸ்ட் லவ்.
ம் அதான் அதான் அதான்.
அப்ப அவங்க ஃபீலிங்ஸே மாறி போச்சு. ஒரு முதல் காதல் அவங்க எவ்வளவு பெரிய கல்லஞ்சக்காரனா இருந்தாலும் ஏதாவது ஒரு பெயின் இருக்கும்.
கொஞ்சம் அந்த பெயின்
இவன் அதை பத்தின சலனமே இல்லாம இருப்பான்.
அதான் அதான்.
அவன் வாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு இருப்பான். இவன் இந்த பொண்ணுங்க போயிடுச்சு. அப்புறம் எப்ப இன்னொரு காதல் வரும். அந்த காதல் எதுக்கு சேர்ந்துச்சுன்னு தெரியாது.
ம் தெரியாது.
இன்னைக்கு லவ் டுடே எடுத்துக்க, இந்த மாதிரி காதலே இன்னைக்கு மாறி போச்சு, உணர்வுகள் மாறி போச்சு, சொந்த பந்தங்கள் எல்லாம் மாறி போச்சு.
ம்
எல்லாம் மாறி போறப்ப நீங்க ஒண்ணுமும் லஞ்சம் கொடுக்குறான், பெட்டியில கொண்டு பணத்தை கொடுக்குறான், அதை அவர் வாங்குறாரு, ஒரு 60 வயசு தாத்தா வந்து போய் அடிக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து லாஜிக்கா வந்து அடைஞ்சலான ஒரு விஷயம் தான். அது அவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்னு தெரியல.
ஆமா, அது இப்போ ஊழலுக்கு எதிராக பேசினா கூட அந்த மக்கள் வேற விதமா பாக்குற சூழல் இன்னைக்கு இருக்கு. ஊழல் வேற, லஞ்சம் வேற, ஊழல் எப்படி நடந்திருக்கு, ஊழல்னால என்ன நமக்கு என்ன பிரச்சனைன்ற யோசிக்கிற கட்டத்துக்கு மக்கள் அரசியலே மாறி இருக்கிற சூழல்ல இந்த படம் என்ன பேச
இல்ல இப்ப இன்னைக்கு உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் யாராவது லஞ்சத்தை ஒழிக்க போறேன், ஊழல் ஒழிக்க போறேன்னு யாராவது பேசுறாங்களா?
ம் ம் அப்படி பேசுறதே இல்லை. இவங்க பேசுறது என்ன தெரியுமா, உங்களை விட கம்மியா தான் நாங்க பண்ணோம், இது ஒரு தொகையா, இப்படி கம்பேர் பண்ணி பேசுற
ஆமா, இல்ல இல்ல கம்பேர் பண்ணி பேசுறது ஒண்ணு. ஓப்பனா வந்து மேடைகள்ல வந்து நான் லஞ்சத்தை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தா லஞ்சத்தை ஒழிப்போம் சொல்லவே முடியாது.
சொல்லவே முடியாது.
அவங்க சொல்றதை விட்டுட்டாங்க.
விட்ட.
மக்கள் வந்து அப்படி சொன்னா கூட இது இது பூமர் கட்சிப்பா, கிரிஞ்சாத தலைவர் பேச்சு
ஆமா ஆமா. ஏன்னா நம்ம 90கள் அதை பார்த்திருக்கோம், லஞ்ச லாவண்யமற்ற அரசை அமைப்போம், ஆட்சியை தருவோம்ன்றது. இன்னைக்கு அது நம்ம தேர்தல் அறிக்கையிலே பாக்குறது.
அப்படின்ற மாதிரி தேர்தல் அறிக்கை இல்ல, மேடையிலே பேசுறது இல்ல. அப்ப ஆடியன்ஸும் மக்களும் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம நேரம் போய் கியூல நிக்கிறதுக்கு 10 ரூபாய் கொடுத்து முடியல போய் முடிச்சுட்டு வந்துருவோம்.
ஆமா ஆமா ஆமா.
கோயிலுக்கே அப்படித்தானே போறாங்க, அப்படி உள்ள போயிட்டு வந்துடுறாங்கல்ல.
சிறப்பு தரிசனம் அதுக்கு ஒரு காசு. ஆமா
அதுதான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு எல்லாமே மக்கள் வந்து ஷார்ட்டா நடக்கணும், உடனே நடக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஊழல் லஞ்சம் அப்படிங்கிற விஷயமே இன்னைக்கு வந்து ஒரு கிரிஞ்சான விஷயம் ஆகி போச்சு.
ஆமா,
அதை வந்து நீங்க ஒரு படமா எடுத்து அதுல ஒரு 60 வயசுக்காரர் போய் நீங்க சண்டை போறதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து எப்படி ஏத்துக்கிற போறாங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்.
சண்டை போடுறேன்
இருந்தாலும் அந்த ஸ்கிரிப்ட் வைஸ் அவங்க ஏதாவது ட்ரீட்மெண்ட் புதுசா பண்ணிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
பார்க்கலாம். ஏன்னா இந்த படம் ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு 2 இந்தியன் 2ன்றது, அதோட இல்லாம இந்தியன் 2வே இன்னும் வரல, அதுக்குள்ள இந்தியன் 3 ரெடின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. எதனால இந்தியன் 3 ரெடி? ஒரு எக்ஸ்ட்ரா ஃபுட்டேஜ் வந்ததுனால ஒண்ணு பண்றாங்களா இல்ல?
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
ம்
பெரிய இதுல சோசியல்லாம் கிடையாது.
ஓகே
ஃபுட்டேஜ் அதிகமா போச்சு, ஒரு 3 மணி நேரம் எடுத்திருப்பாங்க, அதை கட் பண்ணி ஒண்ணு பொன்னியின் செல்வன் நடந்த அதே கதை தான்.
ஓகே. விடாமுயற்சி இருக்கிறதா சொல்றீங்க.
இல்ல, விடாமுயற்சி வந்து இந்த மாசம் ஜூன் மாசம் கடைசியில ஷூட்டிங் போறாங்க.
ம்
28 நாள் ஏக்தம்ல படத்தை முடிச்சுட்டு வர்றாரு. அதோட விடாமுயற்சியில இருந்து இந்த ஜூன்ல
எப்ப எந்த மாசத்துல இருந்து? இல்ல என்னால நம்ப முடியல.
இல்ல கன்ஃபார்மா போறாங்க. அவரு ஆல்ரெடி போன பிப்ரவரி வரைக்கும் கொடுத்திருந்தார் டேட்டு.
ஓகே ஓகே.
பிப்ரவரி மார்ச் வெயிட் பண்ணாரு, ஏப்ரல் வெயிட் பண்ணாரு. அவங்க ஆரம்பிக்கிற மாதிரி இல்ல.
ஆரம்பி.
அடுத்த படத்துக்கு போயிட்டாரு. அடுத்த படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு ஹைதராபாத்ல.
ம்.
இது